விழாவிற்கு நீங்கள் தடை போட்டுவிட்டு தொப்பை நாயக்கருடைய விழாவிற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கிறீர்கள் என்றால் என்ன காரணம்? யாருக்கான அரசு இது? தமிழர்களுக்கான அரசா இது? வடுகர், தெலுங்கர், அதை சொன்னா அவங்களுக்கு கோச்சுக்காங்க. திராவிடர் வேற என்ன? திராவிடம்னா தெலுங்கர் தான், வேற ஒண்ணும் இல்ல. அதே திமுக அரசு திருமலை நாயக்கர் விழாவிற்கு எந்த தடையும் போடல, வாழ்த்து சொல்லுது. ஏன்?
அன்பு உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த காவல்காரன் P.M பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம் சொந்தங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சொந்தங்கள் எங்கே யார் இருந்தாலும் சரி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைங்க. ஏன் அப்படின்னா இதில் தான் நமக்கான எல்லா விஷயங்களும் நம்ம இதில் கலந்து பேசிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து இதில் நம்மளுடைய சமுதாயத்துக்காக நான் குரல் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
இந்த பாரிஜாலம்ன்றவர் வந்து பாரிஜாலம், இந்த அம்மா பேர் குயிலி, பக்கத்துல இருக்கிற அவர் பேர் ஏர்போர்ட் மூர்த்தி, இப்ப கூட சொன்னார்ல. இவங்க மூணு பேரும் ஒரு புத்தக வெளியீட்டு விழா. புத்தகத்தின் பேர் வந்து புறநானூற்று பறையர்கள் அப்படின்னு புத்தகம். நூல் ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எரிமலை ராமச்சந்திரன். போய் புத்தகத்துல இருக்கக்கூடிய புத்தகத்தை படிச்சு புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை பேசுறதுக்கு தானே புத்தக வெளியீட்டு விழா கூப்பிட்டுருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த பாரின்றால் என்ன பண்றாரு தெரியுமா? ஆரம்பிக்கிறப்பயே இந்த தமிழ்நாட்டுல ஜாதி பிரிவு எல்லாம் வந்ததுக்கு காரணமே இந்த வடுக பாளையக்கார வந்தேரிகள் தான். இந்த விஜயநகர பேரரசனுடைய ஆட்சியில தான் மக்களுடைய எல்லா வளங்களும் சூறையாடப்பட்டது, வரி அதிகமா போடப்பட்டது. இன்னொன்னு சொல்றாரு, சிக்ஸ் பேக் வச்சிருக்க நிறைய மன்னர்களை பார்த்திருக்கேன், இவர் பேரு தொப்பை நாயக்கர்னு பேசுறாரு. யாரு? இந்த பாரிஜாலன்றவன். தமிழ்நாட்டுல ஒரு யூடியூப் சேனல் கிடையாது நமக்கு, இருக்கு. அவனை பேச பேச பதிலுக்கு விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவன் என்ன நினைச்சுக்கிறாரு, எதிர்ப்பே கிடையாது போல, இவங்க காதும் கேட்காது வாயும் பேச வராது போலன்னு அந்த பையன் நினைச்சுக்கிறான். அப்படி அரியலூர் அவங்க சொந்த ஊரம்மா, அரியலூர்ல இருந்து நான் திண்டுக்கல்ல வந்து இப்ப வாழ்றேன். இப்ப திண்டுக்கல்ல வந்து நான் வாழ்றது காரணம் யாரு தெரியுமா? அங்க இருந்து என்னை பாளையக்கார வந்தேரிகள் வந்து விரட்டி அடிச்சு என் குடும்பத்தை துரத்துறதுனாலதான் நான் அங்கிருந்து இங்க வந்து வாழ்றேன் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே தவறுதலான ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காரு. பிராமணர்கள் ஆரியர்கள் ஜாதி பிரிவினையை ஏற்படுத்தல, திராவிடர்கள்னு சொல்லி இந்த மன்னர் வழி வந்தவங்க தான் ஜாதியை முத முதல்ல கொண்டு வந்தாரு. சௌராஷ்டிரா அப்படின்னு நம்ம பெரிதா மதிக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை தரிநேயர் வேலையை கொண்டு வந்து தமிழர்களை ஓ ஓர கட்டிட்டாங்க.
பேசுறது ஃபுல்லும் எங்க வந்திருக்காரு? புத்தக வெளியீட்டு விழா. அந்த நூலாசிரியர் எரிமலை ராமச்சந்திரன் ஒரு தூய நடுநிலைவாதி. அவர் மேல் எந்த களங்கமும் சொல்ல முடியாது. அவருடைய புத்தக நூல், அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்துட்டு பேசுறது ஃபுல்லும் இதுதான். அடுத்து இந்த அம்மா குயிலி, இவங்க இந்த வீடியோ எல்லாம் பார்க்கணும், நாம பதிலுக்கு பேசுவோம், பதிலுக்கு நாம என்ன வேணா செய்வோம்னு அவங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் நான் காட்டி காட்டி பேசிட்டு இருக்கேன். இந்த அம்மா பேசுறப்போ ஒரு பெரிய வார்த்தை பயன்படுத்துறாங்க, வாடகை தாய்க்கு பிறந்த, வாடகை தாய்க்கு பிறந்தன்ற வார்த்தையை பேசுறாங்க. நான் என்ன நம்ம யூடியூப் சேனல்ல போய் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல அவங்க பேசின அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்க தொட்டா அந்த வீடியோக்குள்ள போயிடும். அவங்க பேசினா அந்த நூல் வெளியீட்டு விழா இப்படி பேசலாமா? வடுக பேய் அப்படின்னு அந்த பொண்ணு பே அந்த அம்மா பேசுறாங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்க முடியுமா நான் கேட்கிறேன். அதுக்கடுத்து அண்ணன் சொன்ன ஏர்போர்ட் மூர்த்தி அவர் பேசுறாரு, சீமான் வீட முற்றுகை இடுவதற்கு எப்படி அனுமதிச்சீங்க? மற்ற ஆளுகள் தான் நீங்க அனுமதிப்பீங்களா? சீமான் வீடுன்றனால திராவிட இது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் அனுமதிச்சிருச்சு அப்படின்னு பேசுறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். வாங்க, என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பெரியார் திராவிட, பெரியாருக்கும் எனக்கும் நிறைய விஷயங்கள்ல வந்து கருத்து முரண்பாடு இருக்கு. நான் ஏன் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. நான் தீவிரமான கடவுள் பக்தி உடையவன், சரிங்களா? ஆனா அவர் ஏன் திராவிடர்னு ஒரு அடையாளத்தை கொடுத்தார் அப்படின்னா, எந்த வழியாவது இந்த ஆரிய பிராமணர்கள் தமிழர்கள் என்று சொல்லி வந்துவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் அவரு திராவிடர்கள்ன்ற ஒரு சொல்ல பயன்படுத்தினார். ஆனா இவரு ஆரியர்கள் வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க வந்த பிராமணர்கள் தமிழர்களாம் நானூறு வருஷமா எங்க தாத்தா, எங்களுடைய அப்பா, நான், என்னுடைய பிள்ளை எல்லாம் இங்க பிறந்து விஜயதசமிக்கு என் நாட்டுல ஆனான்னு போட்டு புக்கு ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் முட்டி முட்டி படிச்சு நாம தமிழ்நாட்டுக்காக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், வசந்தகுமார் இறந்ததா இருக்கட்டும், வசந்த டிவி வசந்தன் கோ அவர் இறந்ததா இருக்கட்டும், அப்துல் கலாம் இறந்ததா இருக்கட்டும், எஸ்பிபி பாலசுப்ரமணியம் இறந்ததா இருக்கட்டும், எங்க நிலநடுக்கமா இருக்கட்டும், எங்க சுனாமியா இருக்கட்டும், நம்ம எல்லாம் இந்த தேசத்துக்காக ஒற்றுமையா சேர்ந்தாலும் வண்டி வண்டியா அனுப்பிச்சுட்டு இருக்கோம். இப்ப வந்துட்டு இந்த விஷயத்த பேசுறப்போ நான் கேட்கிறேன், உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? யார் தமிழர் யார் தமிழர் அல்லாதோருன்ற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது? நீ எப்படி எதை பிடிச்சி நீ சொல்ற அப்படின்னு கேட்டு நம்ம வீடியோ பதிவு போட்டோம். நான் இந்த இதுல வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, நாம ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்ல, அந்த சேனல்ல நான் தினந்தோறும் வீடியோ போடுறேன். நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய விடுதலை கழகம் கோ நாகராஜன் ஒரு அண்ணன் இருக்கிறாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலி கலெக்டர் ஆஃபீஸ்ல கட்டபொம்மன் சிலையை எடுத்துடுறாங்க. பராமரிப்பு பணி அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்காக எடுத்துடுறாங்க. திரும்ப ரெனோவேஷன் ஒர்க் இந்த ஹாலில் வந்து வேலை நடக்குது, அதுக்காக எடுத்துறாங்க. திரும்ப அந்த ரூமை திறந்தா சிலையை காணும். முற்றுகை போராட்டமா இருக்கிறார். நான் நாகராஜன் லைனுக்கு போனேன். ஆனா நான் பழையபடி வந்து என்னால பொறுக்க முடியலண்ணே, தினந்தோறும் இப்படி பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு இருபது வருஷமா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஒரு கட்சியில இருபது வருஷம் எனக்கு அரசியல் அனுபவம் இருக்குண்ணே. ஆனாலும் நான் எங்க இருந்தாலும் என் மனசாட்சி மனசு எல்லாமே சமுதாயம் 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 தானே போகுது, என்னால முடியலண்ணே. அங்க வந்து ஒரு பாஸுக்கு கீழே வேலை பார்க்குற மாதிரி இருக்குண்ணே. ஆனா நாம என்னைக்காவது ஒரு நாள் சட்டசபைக்குள்ள இந்த பக்கம் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை டிஷர்ட்ல போட்டுக்கிட்டு, இந்த பக்கம் மன்னர் திருமலை நாயக்கர் படத்தை டிஷர்ட்ல போட்டுக்கிட்டு, நடுவுல ராணி மங்கம்மாள் படத்தை போட்டுட்டு சட்டசபைக்குள்ள போய் உட்கார்ந்து கப்பலூர் சிலையை வைக்கிறியா இல்ல என் மக்கள் மொத்தமா எந்திரிச்சு அங்க மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இது அதாவது போராட்டம்ன்ற வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. நான் வந்து அந்த புதூர் சம்பவத்துக்கு அப்புறம் சொன்னேன், முருகன் ஒண்ணும் இல்லைங்க, தமிழ் பேர் தானே முருகன். நம்ம எத்தனை பேர் வீட்டுல முருகன், கார்த்திக், காயத்ரி நூறு வருஷமா எங்க நைனா பழனி பாத யாத்திரை போயிருக்காரு அந்த காலத்துல இருந்து. இன்னைக்கு வந்து திடீர்னு நீ கிடையாது, நீ தமிழ கிடையாது, நீ தமிழ கிடையாது டெய்லியும் சொல்லிட்டே இருந்தா நம்மளுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்மளுடைய எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, இவங்களை மட்டும் எங்க போனாலும் சரி, தயவு செஞ்சு உறவுகளை, இந்த காணொலி உலகம் ஃபுல்லு நாளைக்கு வரப்போகுது. எல்லாருக்கிட்டையும் நான் சொல்றேன், இந்த நாம் தமிழர் கட்சின்றவன் வந்து தனியா நின்னாலோ அவர் கூட கூட்டணி நின்னாலோ அந்த கட்சியையும் புறக்கணிப்போம். ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு நம்ம சைட்ல இருந்து விழுகாது. நீ ஆரம்பிக்கிறப்ப முப்பத்தஞ்சு சதவீதம் மைனஸ் தான். என்னைக்கும் ஜெயிக்கவும் முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது. நான் சேனல்ல கோ நாகராஜன் அவர்கள் முன்னெடுப்பு எடுத்து சிலையை மீண்டும் வைக்க வச்சுட்டாரு. கலெக்டர் ஆபீஸ் முற்றுகை போராட்டம் அறிவிச்சு விட்டாரு. தன்னால சிலை வந்துருச்சு, ஆனா சூப்பர் தான் சொல்லிட்டு நான் திருநெல்வேலி கிளம்பி போனேன். சிலையை பார்வையிட்டேன். பார்வையிட்டு ஏதாவது கீறல்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தின ஒரு வீடியோ போட்டேன். அப்புறம் இடஒதுக்கீடு இரண்டு சதவீத மக்கள் மட்டுமே இந்த சமுதாயத்துல அரசாங்க வேலை பார்க்கறாங்க, அதுலயும் நமக்கான இடஒதுக்கீடு சரியா கிடைக்குதா, வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு சொல்லி சொன்னேன். மொழி பிரிவினைவாதம் பேசக்கூடியவங்களை வளர விடாதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டேன். ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கருத்து நம்ம மக்கள் யாராவது பேச மாட்டாங்களா? பெருமாள் இவர் வந்து ராஜபாளையத்துல வந்திருக்காரு, இந்த வெள்ளை சட்டை போட்டிருக்காங்கல்ல, ஆனா எந்திரிச்சு வரும் சார். இவருக்கு வந்து நம்ம சேனல்ல வந்து ரொம்ப துடிப்பா நம்ம கூட பயணம் செல்லக்கூடியவர். அதுக்கு தான் அவர் அங்கிருந்து இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறார். ராஜபாளையத்துல இருந்து நயனாவும் அதுக்காக வந்திருக்காங்க.
மெசேஜ் வாட்ஸ்அப்ல போட்டாரு, அண்ணே நமக்காக யாராவது பேச மாட்டாங்களான்னு ஏங்கி போயிருந்தோம்னே, சூப்பர்ண்ணே, நீங்க பேச ஆரம்பிச்சோம் மனசு சந்தோஷமா இருக்குண்ணே. இதை விட எனக்கு என்ன வேணும், இதை விட என்ன வேணும்? அந்த உற்சாகம் இருக்குல்ல, நீ நல்லா செய்யறேன், உன் பின்னாடி நான் இருக்கோம், நல்லா வீடியோ பண்ண பாத்துக்குவோம். பூனைக்கு மணி கட்டுற ஆளுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டுல இருக்க மாட்டாங்க, ஒரு கம்பெனியும் லோன் தர மாட்டான் தொழில் வளர்ச்சிக்கு. கரெக்டு தானே? எந்த பேங்கா கொடுப்பானா? இவன் எப்ப உள்ள போறான், எப்ப யாரை எதிர்ப்பான், இதெல்லாம் தாண்டி தான் இதை நம்ம செய்யறோம். இந்த சேனல் வீடியோ எல்லாம் போட்டுட்டு ஒரு வீடியோ போட்டேன். என்ன சொன்னாங்க, விடத்தகுளம் போறேன்னு சொல்லி மூணு மாசத்துக்கு முன்னாடி விடத்தகுளத்துல ஊருக்குள்ள ஏறி வந்து மண்டையை நம்ம பசங்களை உடைச்சு பதினஞ்சு தையல் கேட்க ஆள் இல்லை, கேட்க ஆள் இல்லை. போய் ஒரு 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 நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன் போய் பேச ஆள் இல்லை.